விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திலே ஜனித்த ஒரு ஜாதகர் இருக்கிறார். இந்த விருச்சக லக்னத்திலே பிறந்தவருக்கு லக்னத்திற்கு 12ஆம் இடம். அயனங்களையும் சயனங்களையும் போகங்களையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தூரதேச வாழ்க்கையையும் பற்றி குறிக்கக்கூடிய இந்த பாவம். 7ஆம் இடம் நண்பர்கள், கூட்டாளிகள், ஒப்பந்ததாரர்கள், வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடிய 7ஆம் இடம். நல்ல துணை ஒரு வரணும், நல்ல கணவனோ நல்ல மனைவியோ அமைய விருச்சக லக்னத்திலே சுக்கிரன் நல்லா இருக்கணும், அதாவது லாபமா இருக்கணும். ஏன்னா துணைவர்கள் இருந்தா சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கு வழிதுணை செய்யணும். அது போல இன்வெஸ்ட்மெண்ட், விகோனியங்கள், வெளிநாடு பயணங்கள், விரயங்கள் எல்லாமே லாபமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் லாபமா எப்படி இருக்க வேண்டும்? ஜாதகத்திலே முதல்ல குருவோட தொடர்பு, முதலிலே குருவோட தொடர்பு. சந்திரனும் சுக்கிரனும் காரக முரண்பட்டாலும், சந்திர சுக்கிரர்கள் காரக முரண்பட்டாலும் சந்திர தொடர்பு, சந்திரனும் சுக்கிரனும் காரக முரண்பட்டாலும் தொடர்பு நன்மை உண்டு. அதுபோல இந்த இடத்துல விருச்சக லக்னத்திலே ஜனனித்தவருக்கு சிரராசியாக வருவதால் தனித்த சுக்கிரனும் நன்மை. தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன், குரு தனித்த சுக்கிரன் மற்றும் சந்திரன், இது யோகமா அமைச்சு கொடுக்குது. விருச்சக லக்னத்தில் பிறந்தவரா சுக்கிரனை யோகம் செய்ய வைக்குது. சுக்கிரனினால் லாபம் கிடைக்கிறது, சுக்கிரனால் நல்ல பலன் கிடைக்கிறது அப்படின்றத உறுதிப்படுத்துறோம்.